ஆசான் ஞான பண்டிதனும் அகத்தீசனும் திருமூலதேவரும் கருவூர் முனிவரும் காலாங்கி போன்ற ஞானிகள் ஆசியால் நடந்து வருவது நடைபெற்று வருகிறது. மேலும் அவர்கள் ஆட்சியால் தான் நடக்க வேண்டும். இப்போது தற்போது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் ஆசான் ஆசி பெற்றிருக்கிறோம். ஆசான் ஆசி பெறுவதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? முன் செய்த நல்வினை காரணமாக சுத்தல் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், வீண் ஆரவாரம் இல்லாமல் உண்மையை தெரிந்து கொண்டோம். மது முன் செய்த நல்வினை தான். இல்லைன்னா நானும் ஊர் ஊராக சுற்றியிருப்பேன். இறையருள் பெறுவதற்கு கடவுள் ஆசி பெற வேண்டும் என்று ஊர் ஊராக சுற்றியிருப்பேன், பட்டினி கிடந்திருப்பேன், எதேதோ செய்திருப்பேன், உடம்பை கெடுத்திருப்பேன். ஆசானுடைய ஆசி இருந்ததினால் என்ன செய்தோம்? ஞானிகள் நாமத்தை சொல்வதே தவம் என்பதை அறிந்தோம். இதற்கு பட்டினி கிடக்கவில்லை, எந்த எந்த இது எந்த விரத அனுஷ்டானம் கடைபிடிக்கவில்லை. ஒன்றே ஒன்று, காலையில் பத்து நிமிடம் வெள்ளூர் வெண்துறை வெண் வெண்ணிற துணி தான் விரித்து உட்காருவோம். அதுக்கு ஒரு பலகை வைத்திருக்கோம், பலா பலகை. அது மேலே அமர்ந்து தான் செய்வோம். அப்போ ஓம் நந்தி சாய நமோ, ஓம் அகத்தி சாய நமோ, ஓம் திருமூல தேவாய நமோ, கருவூர் தேவாய நமோ சொல்லுவோம். நாங்கள் பல ஞானிகளை கூப்பிடுவோம். பல ஞானிகளை அழைத்து விழுந்து வணங்குவோம், ரகசியமாக விழுந்து வணங்குவோம். இந்த பூஜை தான் உண்மையான பூஜை என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் உண்மையான பூஜை. நாமத்தை சொல்லும்போது பார்க்கிறார்கள் நம்மை. இப்போ சுகபெரும ரிஷிங்கிறோம், சுகபெரும தேவான்னு சொல்லுவோம், பதஞ்சலி முனிவான்னு சொல்லுவோம். இப்படி சொல்லும்போது ஞானிகள் பார்க்கிறார்கள்.